இப்ப அரசு பள்ளி சரியில்லைன்னு சொல்றீங்க. எந்த அரசு பள்ளி சரியில்லை? சரியில்லை உள்ள போ, கேளு, எதுக்கு சரியில்லை, வீடியோ அங்கிருந்து போராட்டம் எடுத்து இங்க நீங்க சரி பண்ணாதான் அங்கிருந்து நான் போவேன், நில்லு, உங்களால முடியுமா? இதை நீங்க பண்ணுங்கய்யா. அதாவது ஒரு நடிகரை நம்பி ஒரு அரசு பள்ளிகளை வந்து தவறா வந்து சுட்டி காட்டுறாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்க மனநிலை எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியல. திமுக நான் அப்படி சும்மா வந்தவொடனே எலெக்ஷன்ல இருந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? அப்படிலாம் கிடையாது. வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வந்து கட்சி தொடங்குது. அதுக்கப்புறம் வந்து எட்டு வருஷம் வந்து மக்களோட மக்களை வேலை செய்யறாங்க, இறங்கி வீதியில நின்று வேலை செய்யறாங்க. இப்ப விஜய் கட்சியில இருக்கிறது எதுக்காக நினைச்சிட்டு இருக்கீங்க? லாட்டரி டிக்கெட் கொண்டு வரணும், ஒரு பிசினஸ் ஆதாயத்துக்காக வராருங்க. இவரெல்லாம் போயிட்டு இறக்கி வேலை செய்ய வேறு சிந்தி உழைக்கிற ஆள்லாம் கிடையாது. Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அதாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அரசை குறை சொல்றதுக்காக பாத்தீங்கன்னா வந்து களம் இறக்கிறாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இலுமினாட்டின்னு சொல்றாங்க. இலுமினாட்டி நம்பர் ஒன் இலுமினாட்டியா வந்து இறங்கி இருக்கிறாங்க. அதாவது எந்த கட்சியில இருந்து இறக்கி விடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா தாவேக்கால இருந்து. தாவேக்கால இருந்து எப்படி அவங்க ஐடியா பண்றாங்கன்னா, அதாவது இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்விக்கு முக்கியம் முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அரசு பள்ளிகள்லாம் வந்து சிறங்கு சிறந்து விளங்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு மிக மிக முக்கியமா முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ரெண்டுக்கு மெயினா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க இந்த கவர்மெண்ட். ஸோ வந்து இதை கெடுக்கும் வகையில பாத்தீங்கன்னா, அதாவது பொய் பிரச்சாரங்கள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதாவது ஆட்களை இறக்கி விடுறாங்க, அதாவது பெண்களை இறக்கி விட்டு இந்த மாதிரி வந்து அரசு பள்ளிகள்ல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒண்ணு வந்துச்சு. ஆக்சுவலா அந்த வீடியோ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு என்னடா அது இப்படி பேசுறாங்களே, இவங்களாம் வந்து எப்படி படிச்சு இந்த அளவுக்கு முன்னேறி வந்தாங்கன்றத வந்து எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஒரு நடிகரை நம்பி ஒரு அரசு பள்ளிகளை வந்து தவறா வந்து சுட்டி காட்டுறாங்கன்னா இவங்களாம் வந்து இவங்க மனநிலை எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியல. இந்த வீடியோ ஒரு நிமிஷம் நீங்க பாருங்க.
ஸ்கூல் பாத்ரூமே ஒழுங்கா இல்லைங்க.
எந்த பாத்ரூம்? எந்த ஸ்கூல் பேரு?
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலுங்க.
அதான் பேரு, எந்த ஏரியா?
All government school. தமிழ்நாட்டுல உள்ள எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லுமே
அதான் அந்த ஸ்கூல் பேரு பேரு இருக்கும்ல, அந்த ஸ்கூல் மேல்நிலை பள்ளி எந்த ஏரியால?
மேல்நிலை எல்லா ஏரியாலையும் ஃபுல் தமிழ்நாட்டிலயும்.
இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க தெளிவா. அதாவது அரசு பள்ளிகளே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு சொல்றாங்க. அதற்கு அந்த ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு வந்து என்ன சரியில்லை, எந்த பள்ளிகளை சரியில்லைன்னு சொன்னதுக்கு அவங்க வந்து வளர்றாங்க, அங்க சரியில்லை இங்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்றாங்க. அதே கோவை மாவட்டத்துல அதே காட்டுறாங்க. அதாவது அரசு பள்ளிகள் சிறந்து விழுது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து காட்டுறாரு. அது போன்லயே அவர் காட்டுறாரு.
கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஸ்கூல் டாப் மோஸ்ட்ல இருக்குன்னு ஒரு வீடியோ இருக்கு, அதை காமிக்கட்டுமா?
நீங்க காமிங்க, அத அதுக்கு நான் உண்மையான ப்ரூஃப் நான் காமிக்கிறேன்.
எந்த ஏரியான்னு காமிங்க. அந்த
ஏழு கோடி.
பத்துல ஒன்னா இருக்கலாம், ஆனா எல்லா ஸ்கூலும் எல்லாம் அப்படி கிடையாது.
ஆனா வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் உங்க சாட்சியா இருக்கும். இந்த வீடியோ போதும் சாட்சியா இருக்கும். அதாவது அரசு, அந்த அரசு பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு கவனம் செலுத்தி இரண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான், பள்ளிகளுக்கும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம், அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தணுன்றதுக்காக வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு மெயின் ஃபோக்கஸ் அஜெண்டாவை வச்சுக்கிட்டு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க எல்லா இடத்துலையும். அதாவது எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் நீங்க பேச வேண்டியது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். நீங்க வந்து ஒண்ணு வந்து கல்வி சரியில்லை, இரண்டாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எந்த மாதிரியான மனநிலை? நான் சொல்றேன், அரசு பள்ளிகள் தான் சிறந்து விளங்குது, ஒவ்வொரு விஷயத்திலும் சிறப்பா வந்து. இது நான் சொல்லுங்க, எல்லா அனைத்து விதமான ஸ்டேட்ல இருந்தும் வந்து ரிப்போர்ட் கொடுத்துக்கிறாங்க. தமிழ்நாடு தான் வந்து கல்விக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அது ஸ்ட்ராங் பேஸ் போட்டுட்டு இருக்காங்க. பசங்க படிக்கணுன்றதுக்காக வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த கல்வியாண்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் மூணு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் பேர் வந்து சேர்ந்துக்கிறாங்க. அதுல வந்து அதிகமா பாத்தீங்கன்னா சேலமும் கள்ளக்குறிச்சியும் வந்து சிறந்து விளங்குது. அதாவது அதிகமான மாணவர்கள் சே சேர்க்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலும் பாத்தீங்கன்னா போட்டி போட்டு வந்து பள்ளிகள்ல மாணவர்கள் சேர்றாங்க. இதுல வந்து யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் போட்டா போட்டி நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அரசு பள்ளிகளுக்கு வந்து இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது இப்படி நீங்க பேசுறீங்களே, இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியாது? உடனடியா வந்து இல்ல நீங்க என்ன பள்ளி மா பள்ளியை பத்தி பேசுறீங்க, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. ஏன் நீங்களாம் வந்து படிக்கும் போது இப்ப நீங்க படிச்சுட்டு வெளியே வந்திருப்பீங்க, நிறைய பேர் வேலைக்கும் போவீங்க, பாதுகாப்பு இல்லாம தான் போயிட்டு இருக்கீங்களா? இல்ல பயந்து பயந்து தான் போறீங்களா? இது எப்படி இது? அதுவும் பாத்தீங்கன்னா யாரை நம்பி பேசுறீங்க? அதுதான் என்னோட கேள்வி. ஒரு நடிகர் vijay என்ன பண்ணாரு? நான் கேட்கிறேன், vijay என்ன பண்ணாரு சொல்லுங்க. vijay இது வரைக்கும் என்ன கிழிச்சாரு? படத்தை நடிச்சதை விட அவர் என்ன கிழிச்சாரு உங்களால் சொல்ல முடியுமா? எதுவுமே பண்ணலங்க. உடனே சொல்றீங்க இல்ல அவர் அரசியலுக்கு வரல, அதனால வரந்துருந்தா எல்லாமே பண்ணிருப்பாரு. என்ன பண்ணுவாரு? ஒன்னும் பண்ணிருக்க முடியாது. எங்க ஒரு நல்ல மனுஷனா இருந்தா, அது மக்கள் மேல அக்கறையா இருந்தா ஒவ்வொரு விஷயத்துக்கும் இறங்கி போராட்டம் நடத்தணுங்க. ஒரு விஷயம் சரியில்லையா வா இறங்கு, ஏன் இது சரியில்லை கேளு, வீடியோ எடுத்து போடு, அரசுக்கு தெரிய தெளிவுபடுத்து. இதை நீ பண்ணிருக்கணும், முன்னாடியே பண்ணிருக்கணும். எதனா பண்ணீங்களா? கிடையாது. எந்த போராட்டம் எந்த அரசியலும் இறங்கவே இல்லைங்க. எதுக்கு இறங்கினா நான் சொல்லட்டுமா? அவர் வந்து எதுக்கு இறங்குறாரு பாத்தீங்கன்னா அந்த மீனவ பிரச்சனைகளை வந்து இறங்கியிருப்பாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா நீட்டு பிரச்சனைக்கு இறங்கியிருப்பாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூட்டுக்கு இறங்கியிருப்பாரு, இந்த மாதிரி விஷயத்துக்கு இறங்கியிருக்காரு. இதெல்லாம் எந்த பீரியட்ல இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? அதிமுக பீரியட்ல. இது யாருன்னா வந்து வெளிச்சம் வெளிச்சம் காட்டுவீங்களா? கிடையாதுங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு அஜெண்டா என்ன? இந்த dmk கவர்மெண்ட் சிறப்பான ஒரு விஷயங்கள்ல ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டுக்கு, அதாவது தமிழ்நாடு சிறந்து விலகும் வகையில எல்லாருமே என்ன தமிழ்நாடு இப்படி முன்னேறுதுன்ற பார்க்கும் வரையில வந்துட்டு இருக்கு. அதனால வந்து இவங்களை காலி பண்ணணும், அதுக்காக இவங்க ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், திமுக நான் அப்படி சும்மா வந்தவனு எலெக்ஷன்ல இருந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? அப்படிலாம் கிடையாது. வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வந்து கட்சி தொடங்குது. அதுக்கப்புறம் வந்து எட்டு வருஷம் வந்து மக்களோட மக்களா வேலை செய்யறாங்க, இறங்கி வீதியில நின்று வேலை செய்யறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எலெக்ஷன் நிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு முடிவெடுத்து மக்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சீட்டு சீட்ல வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது சீட்ல வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சீட்டை எழுதி போட்டு அது அதிகமான பட்சத்துல வந்து நீங்க எலெக்ஷன் இல்லைங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் நிக்கிறாங்க. இதுதாங்க அரசியல் கட்சி, இதுதான் மக்களுக்கான கட்சி. எடுத்த உடனே வரல. இந்த காலத்து இளைஞர்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து மறந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் கேளுங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து படிக்கணும்னாலே வந்து உள்ள போனா நீ எந்த சாதி கேட்டு, அதாவது உயர் சாதி மட்டும்தான் வந்து சேர்ப்பாங்க, மத்தவங்க எல்லாம் வந்து துரத்தி விட்டுருவாங்க, நீ ஓடி நீ எல்லாம் படிக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் போராடின கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து திராவிட கட்சிகள் தான். தொடர்ந்து நம்ம அம்மா அப்பாக்கள்லாம் அடிமையா இருந்தாங்க, ஏதோ ஒரு பண்ணையார் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க. ஆனா அவங்களையும் பார்த்தீங்கன்னா இரவு பள்ளியில இரவு பள்ளின்னு ஒண்ணு கொண்டு வந்து அப்பயும் படிக்க வச்சு அவங்கள வந்து கை நாட்டு போட்டிருந்தவங்க வந்து கையெழுத்து போட வச்சது எதுன்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சி. அந்த அளவுக்கு படிப்படியா முன்னேறி படிக்கிறதுக்காக, அதாவது படிக்கும் மாணவர்கள் எல்லாருக்கும் படிப்பு தான் முக்கியன்றதை கொண்டு வந்ததே திராவிட கட்சிகள் தான். அவங்கள படிச்சாங்களா அதுக்கப்புறம் என்ன வேலைக்கு போனோம், வேலைக்கு போனா பெரிய பெரிய கம்பெனி, அந்த படிப்புக்கேற்ற கம்பெனிகள், அதாவது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்ங்க. இங்க முதல் முதல் வந்து இங்க பாத்தீங்கன்னா ஐடி பார்க்ல வந்தது யாரு? கலைஞர் தானே. சிப்காட்டு, சிட்கோ இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? எல்லாம் போய் போட்டு பாருங்க. தமிழ்நாடு அழிஞ்சிச்சு, தமிழ்நாடு சீர் கட்டி போச்சு, எங்களால வெளியே வர முடியலன்னு சொல்றீங்களே, ஒரு அபாண்டமா போய் சொல்றீங்களே, இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியுமா? கொஞ்சம் சிந்திக்கணும். நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சிந்திக்கணும். எதுக்காக நம்ம வந்து விஜய்க்கு ஓட்டு போடணும், எதுக்காக நம்ம திமுக ஓட்டு போடணும், ஒரே ஒரு விஷயம் சிந்தி சிந்திச்சு மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிட போகுது. இது அழிக்கணும், இது ஒழிக்கணும்ன்றதுக்காக விஜய் வராரு. விஜய்க்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பேசுறாரு, நீங்க கை தட்டுறீங்க. ஒரு சினிமா நடிகன் வந்து என்ன பண்ணா, இது வரைக்கும் வந்து நடிப்பு மட்டும் தான் பண்ணாரு, இது வரைக்கும் எதுவுமே போராடல, எதுவுமே பண்ணவே இல்லை. இதான் ஃபேக்ட். சும்மா வர்ற மாதிரி வந்துட்டு அப்படியே ஒரு சீனை ஒண்ணு போட்டு போயிடுறது. ஆனா வந்து நீங்க அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சியை வந்து ஒரு முந்தானத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு இவ்வளவு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, முட்டாள்தனமா கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் நேத்து பாக்குறேன், ஒருத்தன் நல்லா வளர்ந்துருக்கான், கடா மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறான். அவன் பேசுறது பாருங்க, முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கான். அதாவது அவனுக்கு அறிவு இருக்கா இல்லைன்னு தெரியல. அண்ணா ஓப்பனா உங்களுக்கு கேக்குறேண்ணே, ஒண்ணு இல்லைண்ணே, சிம்பிள்ண்ணே. நீங்க வந்து விஜயை விட வந்து அரசியல்ல வந்து பெரிய ஆளுண்ணே, நீங்க தாங்க சீனியர் அவரை விட. நீங்க வந்து மாற்று கட்சியில வந்தவர் உங்களை பார்த்தாலே தெரியுது. ஆனா நீங்க வந்து ஒரு நடிகனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு பேசின்னு கேட்டா வந்து ஏமாந்துட்டோம், நீ நீட்டை பத்தி என்ன பேசுறாங்க, திமுக ஏமாத்திச்சு, இத்தனை வருஷம் நாலு வருஷமா வந்து ஏமாத்திருந்தீங்கன்னு கேக்குறீங்களே.
இந்த நாலு வருஷமா மக்களை ஏமாத்துறீங்கல்ல, நீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம் மயிரை புடுங்கிடுவோம் நீங்கல்ல, நீட் நீட்டை ஒழிச்சிட்டீங்களா நீங்கள்? ஆ?
இத்தனை வருஷமா வந்து நீட்டுக்கு எதிராக போராடுறது திமுக தான், இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. உங்க ஒன்றிய அரசு வந்து இதை வந்து நீக்காம வந்து இன்னும் இழுத்தடிச்சுட்டு இருக்காங்க. எத்தனை முறை வந்து ஆளுநர் கிட்ட வந்து கொடுத்திருப்பாங்க? தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநர் ஆளுநர் கொடுங்க. ஆளுநர் ஆளுநர் என்ன பண்ணாரு? தூக்கி குப்பத்தொட்டில போட்டாருங்க. இதான் உண்மை. எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துச்சு. இது வரைக்கும் நீட்டு கையெழுத்து போட்டது யாருன்றது பேசுவீங்களா நீங்க? எவனாவது பேசுவானா? பேச மாட்டான். இரண்டாயிரத்தி பதினேழு கையெழுத்து ஆகுது. எப்படிங்க ஆச்சு? யாரு இந்த பீரியட்ல? அதிமுக தானே இருந்துச்சு. ஆனா அதிமுக பத்தி யாருமே குறை சொல்ல மாட்டீங்களே, திமுக அதுக்காக எதிர்த்து போராடுது, அதை பத்தி மட்டும் ஏன் பேசுறீங்க? இது என்ன, இது புரியவே இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் சொன்னாங்க, நீட்டை ஒழிப்போம், நீட்டை நாங்க எந்த அளவுக்கு வந்து ஒழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க முயற்சி எடுப்போம்னு சொல்லி சொல்லி தானே இருந்தாங்க. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொன்னாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து எலெக்ஷன் நடக்குது, அந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா தோத்துச்சுன்னா நீட்டை கண்டிப்பா ஒழிப்போன்ற ஒரு விஷயம், அதுதாங்க மெயின் அஜெண்டா. அதுக்காக தான் இத்தனை வாட்டி போராடுது. பட் ஆனா பாத்தீங்கன்னா மக்கள் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, திருப்பி வந்து பிஜேபி வந்துச்சு. இப்ப நீட்டை ஒழிக்க முடியாத காரணம் இதுதான். இது உங்களுக்கு புரியாம என்ன நாடகம் ஆடுறீங்க? என்ன நாடகம் ஆடினாங்க? மக்கள் முன்னாடி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது நாடகமா? சிந்திக்கணும் எல்லாருமே. நம்ம யாருக்காக யாரை எதிர்த்து பேசுறோம்ன்றது சிந்திக்கணும். நாம இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா அது காரணம் திமுக தான், கலைஞர் தான், அண்ணா தான். இதையா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? சிந்திக்க மாட்டீங்களா? மூளை மக்கிச்சா? சினிமா பார்த்து பார்த்து vijay வந்து சண்டை போடுவாருங்க, சண்டை போடுவாரு, படத்துல சண்டை போடுவாரு, இங்க இறங்கி போட முடியுமா? இவ்வளவு தூரம் அரசு பள்ளி சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்றீங்களே, போட்டோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, நியூஸ்ல கட் பண்ணி போடுறீங்களே, எவனாவது அந்த இடத்துல இறங்கி போராட்டம் நடத்துறீங்களா? இப்ப அரசு பள்ளி சரியில்லைன்னு சொல்றீங்க, எந்த அரசு பள்ளி சரியில்லை? சரியில்லை உள்ள போ, கேளு எதுக்கு சரியில்லை, வீடியோ எடு, அங்கிருந்து போராட்டம் எடுத்து இங்க நீங்க சரி பண்ணாதான் அங்கிருந்து நான் போவேன், நில்லு, உங்களால முடியுமா? இதை நீங்க பண்ணுங்கய்யா. நீங்க பண்ணுனா அங்க இருக்கிற மக்கள் பாப்பாங்க, நீங்க நீங்க உழைக்கிறீங்கன்றது பாப்பாங்க, எங்களுக்காக நிக்கிறீங்கன்றத பாப்பாங்க. நிக்கிறது இல்ல, சும்மா நியூஸ கட்டு அது கட்டு, சும்மா திமுகவை பத்தி தவறா பேசணும்னா ஒரு நூறு சில்வண்டுகள் வந்து நிக்குது. இது இல்ல. எனக்கு என்னன்னா அரசு வந்து எவ்வளவு நல்லது பண்றது, அதை பத்தி எவனும் பேச மாட்டான், குறை மட்டும் சொல்லினே இருக்கிறீங்க. போயிட்டு நீங்க வந்து களத்துல போய் நின்று மக்களுக்காக போற என்ன போராட்டம் நடத்தி துண்டு சீட்டு கொடுத்தீங்களே, என்னது யாரு இந்த சார் யாருன்னு சார்னு இன்னும் அறிவில்லாம பேசிட்டு இருக்கீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில அக்யூஸ்ட பிடிச்சாச்சு. அவன் வந்து ஒரு திமுக திமுக அவன் கேட்டா திமுக நிர்வாகின்னு சொல்லிட்டாங்க. அவன் வந்து என்ன அவனுடைய பொழைப்புக்காக வந்து அவன் சுத்தி இருந்தான், அவன் கூட சுத்தி இருந்தான், நல்ல மாதிரி வேஷம் போட்டு சுத்தி இருந்தான். சரி தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ண வந்து நாலு மணி நேரத்துல புடிச்சு அவனை உட்கார வச்சு மேட்ரு முடிச்சாங்களா இல்லையா? எல்லாம் நடந்துதானே இருக்கு. ஏன்னா பிடிச்சது வந்து உங்களால முடியல, திமுக அரசை வந்து தப்பு சொல்லணும். அதனால என்ன பண்றீங்க? இல்ல பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காரு, யாரோ ஒருத்தர் தூண்டுனால தான் நீ பண்ணாருன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. சரி, யாரோ ஒருத்தர் தூண்டுதல் உங்களுக்கு தெரியுதுல யாருன்னு சொல்லிட்டு அது ஓப்பனா சொல்லுங்க, இவரு தாங்க காரணம் சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன், அங்க பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் ஆளுநர் தான். ஆளுநர் எதுக்கு துணைவேந்தரை நியமிக்கல? அதை பத்தி உங்க விஜய் ஏன் இது வரைக்கும் பேசவே இல்லை? ஆளுநர்கிட்டே போயிட்டு கொடுக்குறீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஏங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றீங்களாங்க? எங்க எங்கேயாச்சும் ஒருத்தன் வந்து எதனா பண்ணிட்டு எங்கன்னா ஓடி இது வரைக்கும் வந்து ஒளிஞ்சிருக்கு, கவர்மெண்ட் கண்டுக்காம வந்துக்குதா? தப்பு செய்தவர்களை எவனா இருந்தாலும் பிடிச்சி இரும்பு கொண்டு கரம் கொண்டு அடக்குதா இல்லையாங்க காவல்துறை? அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சரியில்லைன்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஆனா பெண்கள் இப்போ இந்த காலத்து பெண்கள் கொஞ்சம் அலசி ஆராயணும். மற்ற ஸ்டேட்டுக்குள்ள போய் பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பாருங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க. தமிழ்நாடு தாங்க நம்பர் ஒன்னு. இங்க தாங்க பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க. அதனால தாங்க அவ்வளவு பேர் மத்த மத்த ஸ்டேட்ல இருந்து இங்க வந்து வேலைக்கு வராங்கன்னா எதுக்கு இங்க வராங்க? சும்மா கிடையாது. நம்ம இருக்கிற இடம் நம்ம வந்து எந்த அளவுக்கு இருந்தோம், நம்ம உங்க தாத்தா உங்க பாட்டி உங்க முப்பாட்டங்காலத்தெல்லாம் கேட்டு பாருங்க எப்படி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி மாறி இருக்குன்னு தெரியும். இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணம், அவர் தான் டாக்டர் கலைஞர். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. டைடல் பார்க்ல இருந்து அவரோட இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருந்து எல்லாம் வந்தது காரணம் யாரு? கலைஞருங்க. அதை பத்தி யாருன்னா பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. விஜய் என்ன சண்டை போட்டார், விஜய் என்ன வந்துட்டார், விஜய் என்ன தங்கச்சின்ட்டார், இது போதுமா? ஓட்டு போட்டுருங்களா நீங்க? நீங்க ஓட்டு போடுற ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க தாவேக்கான்ற ஒரு கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க, நான் கண்டிப்பா அவர் தான் ஓட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் உலகத்துல எவனுமே கிடையாது. நானு இதை கூட பொறுத்துப்பேன். ஆனா ஆதவ அர்ஜுனாலாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு கீழே இருந்து அவ்வளோ பேர் கை தட்டுருக்கீங்களே, ஆதவ அர்ஜுனோட ஹிஸ்டரி என்னன்னு சொல்லிட்டு தெரியுமா? அவர் பத்தி நீங்க பாத்திருக்கீங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் திமுக இருந்தது கிடையாது. திமுக வேலை செஞ்சிருக்காரு, அதாவது பிரசாந்த் கிஷோர் கூட வந்து வேலை செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். இது வரைக்கும் அவரு ஏதாச்சும் மக்களை சந்திச்சிருப்பாரா? இல்ல வந்து ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளா கேக்குற, யாரும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு யாரும் ஒருத்தர்கிட்டயாவது கேட்டிருப்பாரா அவரு? அவருக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாதுங்க. பிசினஸ் மைண்டோட வந்து திமுக அணுகுனார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லாட்டரி டிக்கெட்டை கொண்டு வரணும்னு அணுகுனார். ஆனா வந்து திமுக பதம் நிராகரிச்சிச்சு. நிராகரிச்ச உடனே என்ன பண்றாரு, இவர் விசிகால போய் சேர்றாரு. விசிகால போயிட்டு மாநில துணை செயலராக சேர்றாரு. இந்த மாதிரி காசு இருக்கு அது சொல்லிட்டு சேர்றாரு. சேர்ந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கட்சிக்காக வந்து ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் வந்து போராட்டத்துல சும்மா போயிட்டு மேடையில உட்கார்றது, அதாவது இவங்க எலைட் பாலிட்டி பொலிட்டிஷியன்ஸ், இவங்களாம் வந்து கீழே இறங்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்துட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, திமுக எதிர்க்க ஆரம்பிச்சிச்சு. உடனே என்ன பண்றாரு, திருமாவளவனை இங்க இருந்து கூட்டு வெளில வெளில அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மைண்ட்ல ஒண்ணு ஏத்தின்னு ஒரு விஷத்தை ஏ ஏத்தின்னு என்ன பண்றாருன்னா தாவேக்கால போய் சேர்றாரு. தாவேக்கால இருந்து பேசுறாரு. இது ஒரு கட்சியோட ஹிஸ்டரி அது. ஏங்க இவருக்கு வந்து சொந்தமா ஒரு தொழில் கூட பண்ண தெரியாது. இப்ப வரைக்கும் பாருங்க, அவங்களுடைய மாமனாரோட காசுல வாழ்ந்துட்டு இருக்காரு இவரு. நான் சொல்லலைங்க, அவங்க பையன் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. எவனாச்சும் மாமனார் காசுல போயிட்டு வாயிறானே அவனுக்கு கூசாதா? அவர் காசை சாப்பிடுறீங்களே கூசாதா? உங்களுக்கு எல்லாம் வாய் கூசாதா?
கேவலம். அதாவது தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலேன், வீட்டோட மாப்பிள்ளைன்றது எவ்வளவு அசிங்கன்றது தெரியல. அந்த மாதிரி ஆள் தான் ஆதவ் அர்ஜுனா. என்னமோ இவர் பெரிய அரசியல் ஞானி மாதிரி, பெரிய கிழிச்ச மாதிரி இந்த அளவுக்கு திமுகவை பத்தி இந்த அளவுக்கு எதிர்த்து பேசுறாரு. எதுக்காக நீ இப்ப விஜய் கட்சியில இருக்கிறது எதுக்காக நினைச்சிட்டு இருக்கீங்க? லாட்டரி டிக்கெட் கொண்டு வரணும், ஒரு பிசினஸ் ஆதாயத்துக்காக வராருங்க. இவரெல்லாம் போயிட்டு இறக்கி வேலை செய்ய வேறு சிந்தி உழைக்கிற ஆள்லாம் கிடையாது. மாமனார் சொத்துல சொகுசா வாழணும், போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில உட்காரணும், அப்படியே ஒரு நினைப்பு சீஃப் மினிஸ்டர் ஆயிடணும், அப்படியே ஒரு மேலோட்ட அரசியல் பண்றவர். இவரெல்லாம் வந்து திமுக பத்தி பேசுறான், அதுக்கு வந்து நீங்களே கீழே இருக்கலாம் கை தட்டி கை தட்டுறீங்களே, பேசுறதுக்கு தகுதி இருக்கா இவருக்கு? பாருங்க, அதாவது மார்ட்டினோட பையனை காரி துப்பி இருக்கிறான். இவர் வந்து ஏடா கூட பண்றாரு, எங்க அப்பா காசெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றான். அப்போ இது எவ்வளவு பெரிய அசிங்கம் அது.